நாட்டிய கலை வந்து என் மனைவி ஜெயபிரியா அவர்களுக்கு வந்து தமிழக அரசு கொடுத்துருக்கு இது வந்து இதற்காக மாண்முக தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் செய்தித்துறை அமைச்சர் திரு சுவாமிநாதன் அவர்களுக்கும் இயலசை நாடாளுமன்றத் தலைவர் திரு வாக் சந்திரசேகர் அவர்களுக்கும் இயலசை நாடகமன்ற செயலாளர் திருமதி விஜயா தாயம்மன் அவர்களுக்கும் மற்றும் அங்குள்ள நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது மனைவியின் சார்பாகவும் எனது சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி இந்த இந்த விருது வந்து எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷமாக என் குடும்பமே ஒரு பெரிய ஒரு சந்தோஷமற்ற ஒரு சூழ்நிலையில் நாங்கள் இருந்தோம் இந்த விருது வந்து எங்கள் ஒட்டுமொத்த குடும்பத்திற்கும் முயற்சி தருது இந்த மாதம் வந்து எங்கள் குடும்பத்தில் ரெண்டு நல்ல செய்திகள் கிடச்சிது ஒன்று வந்து என் மகன் வந்து சைமான்ற ஒரு துபாயில் நடந்த ஒரு மிகப்பெரிய திரைப்பட விழாவில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் நடத்தக்கிற சிறந்த புதுமுக விருது அவங்கலாம் இப்போ என் மனைவிக்கு கலைமையான விருது கிடச்சிருக்கு கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் நாலாயிரம் நிலைகளுக்கு மேலே குச்சிப்புடி நடன கடைகள் குச்சிப்புடி டான்ஸ் பண்ணியிருக்காங்க அந்த நாலாயிரமும் வந்து சபாக்கள் அந்த மாதிரி ரஷ்யா ஸ்ரீலங்காவிலலாம் அவங்க குச்சிக்குடி நடனம் பண்ணியிருக்காங்க எவ்வளியே திருப்பதி தேவஸ்தானத்தில் அதாவது எவ்வளியாருனா இப்போ இல்லை ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் திருப்பதி தேவஸ்தானத்துலேயும் சிதம்பரம் நடராஜர் கோயிலையும் தஞ்சை பெரிய கோயிலையும் வந்து அவங்க குத்துப்படி நடனம் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க ஸோ இந்த அவங்களுடைய இத்தனை வருஷ உழைப்புக்கும் அவங்களுடைய இதுக்கும் சர்வீஸுக்கும் கிடைச்ச ஒரு அங்கீகாரம் இந்த விருதுன்னு நான் நினைக்கிறேன் இருக்க அனைவருக்கும் நன்றி குரு பியோ நமக ஓம் நம சிவாய நமோ நாராயணாய குருபியோ பியோ இது இந்த எல்லா க்ரெடிட்ஸு கோஸ் டு மை மாஸ்டர் எங்கள் மாஸ்டர் எனக்கு இந்த கலைமாமணி விருது கொடுத்ததுக்கு எங்கள் மாஸ்டருக்கு தான் க்ரெடி கோஸ் டு மை மாஸ்டர் எனக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன் எனக்கு இது சிற சிறப்பாக எனக்கு விருது கொடுத்ததுக்கு பிகாஸ் இட்ஸ் ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி இயர்ஸ் என்னோடய உழைப்பு நான் என்னோடய தேர்ட் இயர்லேருந்து நான் டான்ஸ் இருக்கேன் தேர்ட் இயர்லேருந்து டான்ஸ் பண்ணிட்டுருக்கேன் நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணுவேன் மோர் தென் த்ரீ தௌசண்ட் ப்ரோக்ராம்ஸ் பண்ணியிருக்கேன் எல்லாம் வேர்ல்டு ஃபுல்லாக பண்ணியிருக்கோம் எங்கள் மாஸ்டரோடு போயிருக்கேன் நானும் போயிருக்கேன் தனியா இருக்கிற ஸ்ரீலங்கா எல்லாம் கோவில் எல்லாம் கோவில்லையும் பண்ணியிருக்கேன் மலேசியா பட்டு கேவ்ஸ்லேருந்து எல்லாம் கோவிலில் பண்ணியிருக்கேன் எனக்கு மெயினாக என்னோடய எய்ம் வந்து நாட்டியம் வந்து கடவுள் ஸோ கடவுளுக்கு ஆர்ப்பாட்டிக்கணும்ன்றதுனால தான் நான் எல்லா கோவில்லையும் டான்ஸ் பண்ணேன் மெயினாக எனக்கு கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக எனக்கு கோவில் தான் பண்ணேன் என் நிறைய ட டான்ஸ் ப்ரோக்ராம்ஸ் பண்ணியிருக்கேன் மாஸ்டரோட பேலஸ் எல்லாத்துலேயும் நான் மெயின் கேரக்டர் பண்ணியிருக்கேன் எல்லா பேலன்ஸ் என்னோட எல்லா பேலன்ஸ்லையும் என் மாஸ்டரோட எல்லா பேலன்ஸ்லையும் நான் மாஸ்டர் ஒரு தௌ ஒன் லேக் பேலன்ஸ் பண்ணியிருக்கேங்க ஆல்மோஸ்ட் எல்லா பேலேஸ்லேயும் நான் வந்து மெயின் கேரக்டர் பண்ணியிருக்கேன் சரஸ்வதி பார்வதி லக்ஷ்மி எல்லாமே பண்ணியிருக்கேன் ருக்மிணி சத்யபாமா அந்த மாதிரி எல்லா கேரக்டர் நிறைய பண்ணியிருக்கேன் மாஸ்டர் வந்து ஒரு நாலு கேரக்டரோட ஒரு டான்ஸ் பண்ணுறாங்கன்னா கூட அதில் ஒரு கேரக்டர் நான் இருந்திருக்கேன் எங்கள் மாஸ்டர் வந்து வேர்ல்டு ரென மாஸ்டர் வேர்ல்டில் எல்லா இடத்துலையும் எங்கள் மாஸ்டர் ஸ்டூடெண்ட் இருக்காங்க அதனால் எனக்கு மாஸ்டர் வந்து எல்லா அவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க லேக்ஸ் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் அமெரிக்காவில் ஆஸ்திரேலியா எங்கே போனாலும் எங்கள் மாஸ்டர் ஸ்டூடெண்ட் எங்கள் மாஸ்டர் ஸ்டைல் வந்து இந்த யங் ஜென்ரேஷன் கூட அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் வைஜெயந்தி மாலாமா ஹேமா மாலினி வந்து நிறைய பேர் விஜய் சாந்தி ரம்யா கிருஷ்ணா அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து எங்கள் மாஸ்டர்கிட்ட கற்றுனாங்க சினி ஃபீல்டு அந்த காலத்தில் நிறைய பேர் கற்றுனாங்க வாணிஸ்ரீ அம்மா ராஜஸ்ரீ அம்மா எல்லோரும் நிறைய பேர் கற்றுனாங்க ஸோ அவங்க வந்து எல்லோரும் கற்றுனதால் நானும் ஏதோ என்னோடய கடவுள் பூரதம் ஜென்ம சுப்ரதம் எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும் என்னோடய டான்ஸு டான்ஸு நாங்கள் கற்றுக்கணும் நாங்கள் ஒம்போது பொம்பளை பசங்கள் எல்லாத்துலேயும் ஒரு ஒருத்தரானா கூட டான்ஸர் ஆகணும்னு நினச்சாங்க நான் ஒருத்தர் டான்ஸர் ஆயிருக்கேன் அது திருப்பதியில் எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும் நான் திருப்பதி நிறைய எவ்ரி இயர் திருப்பதி வெய்கூட்டா ப்ரோக்ராம் பண்ணுவேன் நான் வந்து அது ரொம்ப பெருமையாக நினைப்பேன் ஸ்வர்க்கத்துலேயே பண்ணுற மாதிரி நினைப்பேன் எங்கள் மாஸ்டருக்கு எங்கள் பேரண்ட்ஸ்க்கு ட்ரைப்யூ ட்ரிபியூட்டு அதே மாதிரி நான் இவ்வளோ டான்ஸ் ஆஃப்டர் மேரேஜ் சின்ன பிள்ளைலேருந்து பண்ணியிருக்கேன் த்ரீ இயர்ஸ்லேருந்து ஆஃப்டர் மேரேஜ் பண்ணியிருக்காங்கன்னா எங்கள் ஹஸ்பண்டால் தான் நான் பண்ணியிருக்கேன் எங்கள் ஹஸ்பண்ட் என்கரேஜ் பண்ணாமல் என்னால் அவ்வளோ பண்ணியிருக்க முடியாது ஆஃப்டர் கல்யாணம் ஆகிட்டு நான் வந்து நிறைய இவ்வளோ பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கேன்னா இவரால் தான் சாரால் தான் டைரக்டர் விக்ரமன் சார் அவங்களால தான் நான் வந்து இவ்வளோ ப்ரோக்ராம்ஸ் பண்ணியிருக்கேன் அது மாதிரி எல்லாருக்கும் ஒரு ஒய்ஃப்கு ஒரு இந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைச்சா கலை எங்குமே போகாது கலை எங்கள் அதே மாதிரி எங்கள் மாஸ்டரோட கலையை நான் வந்து நிலைநாட்டணும் கண்டிப்பாக அது அழியாமல் இருக்கணும்னு சொல்லிவிட்டு நான் வந்து பாதுகாத்துக்கிடுவேன் என் கிட்ட ஒரு பைசா வாங்க மாட்டேன் நான் எந்த ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட இன்னும் நான் தான் கொடுப்பேன் நான் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டே யார் கற்றுக் கொடுக்குறதுக்கு ஃப்ரீயாக தான் கற்றுக் கொடுப்பேன் யாருக்கிட்ட ஒரு பைசா வாங்கி கொடுத்தேன் எங்கள் அது வந்து பிகாஸ் கடவுள் புண்ணியத்தில் ஏதோ நான் வந்து ஆர்ட்டுக்கு சேவை பண்ணி முதலமைச்சர் சாருக்கு ரொம்ப நன்றி எனக்கு ஜாஸ்தி எனக்கு இப்போது பேச தெரியாது எனக்கு டான்ஸ் பண்ண சொன்னால் நல்லா பண்ணுவேன் அதே மாதிரி நான் வந்து ஒரு நான் இவ்வளோ தூரத்தில் இருக்கேன்னா இப்படி உட்காந்து அட்லீஸ்ட் பேசி இருக்கேன் காரணம் எங்கள் ஹஸ்பண்ட் என் பையன்தான் என் பையனால் தான் நான் உயிரோடையே இருக்கேன் இல்லைன்னு நான் எப்பவும் போயிருப்பேன் எட்டு வருஷம் முன்னாடியே போயிருப்பேன் எனக்கு என் பையனால் தான் எனக்கு உண்டு ரோட இருக்கேன் அவங்க ஒரு நிலைமைக்கு வந்து சார் சாதிச்சிட்டாங்க நான் சாதிச்சிட்டேன் என் பையன் சாதிச்சிட்டான்னா எனக்கு போதும் நான் ஹாப்பியாக இருப்பேன் என் பையன் சாதிக்கிறதுக்காக நான் வெயிட்டேன் அது அது ஒன்று அப்புறமா வந்து எந்த ஜென்மத்துலேயும் எனக்கு இதே செட் ஆஃப் பீப்புள் எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அப்பாவுக்கு பொண்ணாக பொறுக்கும் எங்கள் அக்கா தங்கச்சிகளுக்கு அக்காவை தங்கச்சியாக இருக்கணும் சாருக்கு ஒய்ஃபாக இருக்கணும் என் பையனுக்கு

ஏன்னா நான் ஏழு வருஷமாக எட்டு வருஷமாக கட்டில் அப்படி முடங்கிட்டே ஒரே முடங்கிட்டு இருந்தேன் அதனால் ரொம்ப சந்தோஷம் எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஏன்னா இது எனக்கு கிடச்சதில்ல எங்கள் மாஸ்டர் கிடைச்சது எங்கள் மாஸ்டர் கிடைச்சது என்னோட கலைக்கு கிடச்சிதுன்னு நினைக்கிறேன் நான் பூச்சிப்பிடி என்கிற ஒரு கலைக்கு பிகாஸ் எல்லா டான்ஸஸ் விஜயசாந்திலேருந்து ரம்யா கிருஷ்ணாலேருந்து இப்போ லேட்டஸ்ட்டு ஹீரோயின்ஸ் எல்லாரும் மாஸ்டர் கிட்ட கற்றுன்னு வந்தாங்கன்னா அவங்களோட சாயல் தான் டான்ஸ் இருக்கும் குச்சிப்பிடினா எல்லாரும் கற்றுக்க முடியாது பிகாஸ் எல்லா ஆர்ட் ஃபார்ம் இருக்கு குச்சிப்பிடியில் அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அதுக்கு திருப்பி இன்னொரு வாட்டி வர்க்க நன்றி உங்களுக்கு யாருமே மோட்டிவேஷன் தான் இருந்தால் குச்சிப்பிடி அவ்வளோ வயசாக யாருக்கும் ஐடியா இருக்காது மூணு வயசுல தான் நீங்கள் ஆடுறீங்க உங்களுக்கு மோட்டிவேஷன் மோட்டிவேஷன் வந்து வைஜெயந்தி மாலா அம்மா ஏன்னா அவ அவங்க வந்து எங்கள் ஒரு பேப்பரில் எங்கள் மாஸ்டரும் வைஜெயந்தி மாலா வந்திருந்தாங்க அப்போது எங்கள் ஊர் பேர் மிலிட்ரி மாதவர் அது ஃபுல்லாக மில்ட்ரி பீப்புள் தான் இப்போ நல்ல எல்லாரும் மில்ட்ரி பீப்புள் தான் ஒருத்தர் கூட நார்மல் பீப்புள் இருக்க மாட்டாங்க எல்லாம் மில்ட்ரி அது சின்ன கிராமம் தான் சின்ன கிராமம் அதில் ஃபுல்லாக மில்ட்ரி எங்கள் தாத்தா காலத்துலேருந்து எல்லோரும் மில்ட்ரி தான் எங்கள் அப்பா சித்தப்பா எல்லோரும் மில்ட்ரி மாமா அப்போது எங்கள் அம்மா படிச்சிருக்காங்க ஒரு பேப்பரில் மேலே அம்மா மாஸ்டர் அந்த இன்டர்வியூ படிச்சுட்டு என் பசங்க டான்ஸ் கற்றுக் கொடுக்கணுன்னு சென்னை வந்துருக்கணும் நாங்கள் அதுக்காக தான் வந்துருந்தோம் ஸோ அவங்க தான் எனக்கு மோட்டிவேஷன் வைத்தியத்து மேலே சில விருதுகளோ இல்லை அந்த கலைக்கான அங்கீகாரமோ அது தாமதமாக கிடைக்கிறப்ப வந்து அது அதுக்கான அந்த அங்கீகாரம் பயன் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க இப்போ இந்த கலை மாமணி விருது உங்களுக்கு தாமதமாக தான் கிடைச்சிருக்கு ஸோ அதை எப்படி மேம் பார்க்குறீங்க நீங்கள் இப்போ கரெக்டு என்னோட ஜூனியர் எல்லாருக்கும் கிடைச்சிடுச்சு எனக்கு லேட்டாக தான் கிடைச்சிது அது கரெக்டு தான் என்னோட ஜூனியர்ஸ் எல்லாருக்கும் கிடைச்சிடுச்சு என்னன்னா என்ன கூட சொல்கிறேன் நான் வந்து நைன்ட்டி நைன்லேயே எனக்கு கலைமாமணி விருது கொடுத்துட்டாங்க அப்புறம் கொஞ்சம் பிஸியாக இருந்தேன் ஷூட்டிங்கில் இருந்தேன் அது எனக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கல ஆனால் என் ஓய்வுக்கு கலைமாமணி விருது கொடுத்தது வந்து எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட்டு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது இன்ஃபேக்ட் வந்து நேற்று முதல்ல நான் தான் வந்து பார்த்தேன் காலைல வச்சு நான் ஃபோனில் அப்படியே பார்த்துட்டே இருக்கேன் வாட்ஸ்அப் குரூப்பில் ஏதோ ஒன்று கலைமாமணி விருது அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்றது வழக்கமாக டிவி ஆன் பண்ணி பார்ப்பேன் அது கூட இல்லாமல் வாட்ஸ்அப் குரூப்பில் அப்படியே பார்த்துட்டே இருக்கேன் ே வர ட்வெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீ அப்படின்னு எனக்கு அப்படியே ட்வெண்ட்டி டூ வரைக்கும் பார்க்கும்போது பார்க்குன்னு ஆயிடுச்சு அப்படியே ட்வெண்ட்டி த்ரீ பார்த்தா ஜெயப்பிரியா நாட்டியம்னு போட்டுருந்தது சரி நம்ம ஓய்ஃப் தானா வேற ஜெயப்பிரியாவா என்னன்றது லௌட்டாக இருந்தது அப்புறம் நாங்கள் ஒரே ஒரு ஜெய்பிரியா தூச்சிப்படி நடனக் கலைஞர்னு போடல நாட்டியம் தான் போட்டிருந்தாங்க அப்புறம் வந்து ஏழு சை ஃபோன் பண்ணி கேட்டேன் அது மாதிரி உங்கள் ஓய்ஃபு தான் சார் அவங்க அந்த அட்ரஸ் தானே இனிக்காமல் ஆமாம் சொன்னேன் அந்த தான் வந்து

அது ரொம்ப எனக்கு கொஞ்சம் வருத்தமான இருக்குது ஏன்னால் அதுக்கப்புறமா என்ன சாதிக்கும் போகிறாங்க நம்ம நீங்கள் முன்னாடியே கொடுத்துட்டா இல்லை முன்னாடியே கொடுத்துட்டா நான் எங்களுக்கு ஊக்குவிக்கும் அது இட்ஸ் என்கரேஜிங் ஸோ நாங்கள் இன்னும் நல்லா நிறைய விருது வாங்கணும் நல்லா பண்ணணும் நாங்கள் பண்ணுவோம் நிறைய சொல்லி கொடுப்போம் பட் வந்து இது ஒரு சின்ன விஷயம் தான் கொஞ்சம் லேட்டாக கொடுக்குறது இதுதான் பட் ஆனால் கூட ரொம்ப சந்தோஷம் வந்தது ஏன்னால் நான் எனக்கு இப்படி இருக்கிறப்போ நான் எனக்கு கொடுத்தது எனக்கு நிஜவாக ஒரு மோட்டிவேஷன் தான் எனக்கு ரொம்ப ஹாப்பியா தான் இங்கிலீஷ்ல ஒரு பரவாயில்ல இருக்க முடியும் பெட்டர் லெக் தன் உண்மை எப்போவுமே இல்லைன்றதுக்கு லேட்டான்னு பரவாயில்லன்னு அது அது இந்த டைம்ல எனக்கு கொடுத்தது ரொம்ப சந்தோஷம் எனக்கு மறுநாள் மாத்திரை கொடுத்த மாதிரி நம்ம ஸ்டாண்டர்ட் போயிட்டோம்னா ஒரு உயர உயர்தலுக்கு போயிட்டோம்னா நம்ம கலைகளுக்கு ஒரு நல்ல அமௌண்ட் போட்டு ஒரு கத்துக்கொடுக்கிற விஷயம் நிறைய இருக்கு அது நீங்க அதுக்கு பைசாவே வாங்காம நம்ம ஸ்டூடண்ட் கத்துக்குடுக்கிறேன் அப்படின்ற சந்தோஷம் அப்படி எந்த முடிவு கேட்டது எனக்கு எங்க மாஸ்டர் என்கிட்ட ஒரு பைசா வரல பட் நான் தௌசண்ட்ஸ் ஆஃப் மாஸ்டர் ப்ரோக்ராம் பண்ணப்போ கூட எங்கள் மாஸ்டர் ஒரு பைசா வாங்க பட் இப்போ வந்து இது காசு நிறைய பேர் காசுக்கு விற்கிறாங்க ஒரு அரங்கேற்றம் பண்ணனா அட்லீஸ்ட்டு ஒரு அஞ்சு லட்சம்லேருந்து பத்து லட்ச ரூபாய் செலவாகுது அது இல்லை எதுக்குன்ற எதுக்கு அவ்வளோ செலவு பண்ண தேவையில்லை அது இங்கேனும் பரவாயில்ல அமெரிக்காவிலேருந்து வரவங்கெல்லாம் அவ்வளோ செலவு பண்ணுறாங்க அவ்வளோ காசு வாங்குறாங்க இன்னும் அவங்க எப்படி ஆப் கற்றுக்கணும் சும்மா அந்த காலத்தில் குருகுலத்தில் நம்ம சேவை பண்ணி குருவுக்கு சேவை பண்ணி கற்றுணும் அந்த காலத்தில் என்னென்னா குருவுக்கு ஒரு தண்ணி எடுத்து கொடுத்துறது ஒரு பாய் போடுறது ஒரு சாப்பாடு கொடுக்குறது அப்படி தான் கற்றுணும் அப்படி தான் அவங்க கற்றுக் கொடுத்தாங்க அவங்கெல்லாம் காசு வாங்கலை குருஸ் அப்போல்லாம் அதே மாதிரி எங்கள் மாஸ்டர் வந்து யார்கிட்டேயும் ஒரு பைசா வாங்கலை இவன் இப்போ கூட நிறைய பேர் சொல் நிறைய பெரிய பெரிய ஆர்டிஸ்டெல்லாம் சொல்லுவாங்க நான் எவ்ரி இயர் மாஸ்டருக்கு விழா எடுத்து நடத்துவேன் எவ்ரி இயர் வெம்பட்டி அவார்டு கொடுப்பேன் என்னோடய ஆர்கனைசேஷன் ஒன்று இருக்குது நாகாபரண ஃபவுண்டேஷன் சொல்லிட்டு அதுலேருந்து நான் விருது கொடுத்தேன் கொடுத்தப்போ ஜாமி கிருஷ்ணமூர்த்தி அவங்க ஒரு கிரேட்டர் பெரிய டான்சர் பெரிய அப்புறம் வந்து வைஜெயந்திமால அம்மா பாலமூர்த்தி கிருஷ்ணா பிர்ஜு மகாராஜ் எல்லாருக்கும் பெரியவங்க தான் கொடுத்துருக்கேன் நான் எல்லா ஓல்டு பீப்புள் தான் கொடுத்துருக்கேன் கொஞ்சம் பெரிய சாதிச்சு அவங்களுக்கு தான் கொடுப்பேன் ஏன்னா அவங்களுக்கு முன்னாடி கொடுக்குறா எனக்கு ஆக்சுவலாக இப்போ பார்த்தோன்னா பிரிஜு மகாராஜ் இல்லை நம்ம இவங்க பாலமூர்த்தி கிருஷ்ணா இல்லை யாமினி கிருஷ்ணமூர்த்தி அந்த மாதிரி இல்லை எனக்கு முன்னாடியே கொடுத்துட்றா அவங்களுக்கெல்லாம் என் எங்கள் கூட எனக்கு ரொம்ப சந்தோஷம் அது மாதிரி தான் ஆக்சுவலாக கவர்மெண்ட் கூட ஸ்டேட் கவர்மெண்டாக கூட சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் கூட நம்ம இருக்கச்சேவை கொஞ்சம் நல்லா இருக்கச்சே கொடுத்துட்டா நல்லாயிருக்கும் அப்போ தான் ஆர்ட்டுக்கு சேவை பண்ணும் இந்த ஆட்ட கலைமாமுனி பின்னாடி போடுட்ட காசு சம்பாதிக்கிறது இல்லை நம்ம வந்து இது இவ்வளவு எடுத்துட்டலன்னா இன்னும் நிறைய ஆட்டத்துக்கு சேவ பண்ணணும். கண்டிப்பா நம்ம நெக்ஸ்ட் தமிழ்நாட்டுலயே ஒரு பெரிய ஃபெஸ்டிவல் பண்ணணும். நான் சரியா. நீங்க அவங்களுடைய கலைகள் பத்தியும் அவங்க கூட இத்தனை வருட காலம் பயணிச்சு வந்திருக்கீங்க. அதை பத்தியே ஒரு வார்த்தைகள் வததங்கள சொல்லுங்க. அவங்க டான்ஸ் புரோகிராம் வந்து நான் ஒன்னே ஒரே ஷோ வந்து தான் பார்த்துருக்கேன் இங்கே கலைவன்னர் ஆனாங்க இப்போ இருக்க இப்போ இந்த மாதிரி இல்லை முடிவு வேறு மாதிரி இருந்தது அப்போ பார்த்துருக்கேன் அவ்வளோ தான் அதுக்கப்புறம் நான் பார்த்ததே இல்லை எனக்கு பொதுவாக இருந்த மாதிரி பரதநாட்டியம் குச்சிக்குடி இதெல்லாம் பார்க்கல பெரிய ஆளும் கிடையாது நான் ரொம்ப சராசரியாக ஆள் தான் அது மாதிரி ரொம்ப அந்த மியூசிக் ஃபெஸ்டிவலில் வந்து இந்த கர்நாடிக் மியூசிக்லாம் நடக்கும் அவ்வளோ தேவையில்லாமல் என்ன ஒரு ஜெட்ஜாக கூப்பிட்டு வந்து சாரி ஒரு கெஸ்டாக கூப்பிட்டு அங்கே ஆனர் பண்ணாங்க அது போய் ஒரு ஒன் ஹவர் பார்க்குறதுக்கே ரொம்ப பொறுமையெல்லாம் போயிடுச்சு இந்த மாதிரிலாம் எப்படி நீங்க இளையராஜா ஏஆர் ரகுமான் மியூசிக் ரசிக்கிறீங்களோ அந்த மாதிரியான ஒரு ரசிகர் தான் அவங்க நான் பார்த்தது கிடையாது அவங்க நான் திருப்பதியில் பண்ண டெய்லியில சொல்லுவாங்க சரி பாத்துக்கோங்க திருப்பதியெல்லாம் லைவ் தான் என்னோட விஹார் வீட்ல தான் வச்சுக்குவேன் இங்கே வச்சுக்குவேன் இல்லைன்னா வீட்டில் அந்த ஹாலில் வச்சுக்குவேன் அப்போ பார்ப்பாங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்க நான் அவ்வளோ பேருக்கு சோறு போடுவேன் அவ்வளோ பேருக்கு காசு கொடுப்பேன் என்ன செலவு பண்ணுற எதுக்கு செலவு பண்ணுறதுன்னு கேட்க மாட்டாங்க அதே போதும் இல்லை எனக்கு கேட்குறது என்னத்துக்கு இந்த காசுமே எடுத்து செலவு பண்ணுறேன் நான் வந்து எனக்கு அப்போது காசு வந்து என்கிட்ட இருக்குது எனக்கு எல்லா ரிஹர்சல்ஸில் அப்போது எங்கள் ரிஹர்சல்ஸ் எங்கள் மியூசிஷியன்ஸ் எல்லாம் வீணை ஓய் நான் வந்து இப்போ எல்லாம் ரெக்கார்ட் டான்ஸ் பண்ண மாட்டேன் இன்னொரு நெக்ஸ்ட் சொல்லணுன்னா நான் ரெக்கார்ட் டான்ஸ் எல்லாம் பண்ணவே மாட்டேன் ரெக்கார்டட் ஒன் அப்படின்னா இப்போ எல்லாருமே ரெக்கார்டட் ஒன் பண்ணுறாங்க அது தப்புன்னு சொல்லலை பிகாஸ் டைமு கன்செப்ஷன் அப்புறமா ஆர்டிஸ்ட் கிடைக்க மாட்டேறாங்க பட் வந்து எல்லோரும் நான் வந்து மேல் சிங்கர் ஃபிமேல் சிங்கர் வீணா வயலன் தபலா மிருதங்கம் ஃப்ளூட் எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டும் என்னோடய குரூப் வந்து திருப்பதியில் கூட நான் வந்து நாதநிராஜன் அந்த இது நான் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணேன் அந்த ஸ்டேஜ் எல்லாம் போ இப்போ எல்லோரும் டெய்லி டான்ஸ் பண்ணுறாங்க அது வந்து நான் இப்போமே சொல்லுவேன் நான் சண்டை போடுவேன் இங்கே ரெக்கார்டட் வந்து அங்கே திருப்பதியில் பண்ணக்கூடாது நீங்கள் லைவாக பண்ணுங்கள் ஏன்னா கடவுளுக்கு நம்ம லைவ்வா டான்ஸ் பண்றோம்ல அதே மாதிரி லைவா எல்லாம் பண்றோம் சார் வந்து பெருசா அவங்க அந்த டான்ஸ்ல வந்து இன்ட்ரஸ்டே இல்ல எனக்கு இருக்காதுன்னு சொல்லி சொல்றாரு நீங்க உங்களுக்கு அப்ப கேக்குறப்ப எப்படி மேம் இருக்கும் இப்ப இல்ல ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருக்கோங்களேன் என்னடா நம்ம இந்த மாதிரி ஒரு குச்சிக்குடி நடனத்துல இருக்கோம் சார் இன்ட்ரெஸ்ட்டே இல்லாம இப்படி இருக்க அப்படின்ற மாதிரி நம்ம சொன்னாங்க பொதுவா அவர் வர மாட்டாரு விக்காஸ் ஒன்று என் பையனை பார்த்துட்டு இருப்பார் அவர் நான் வேணால் அவர் ரொம்ப சுற்றி அதனால் என் பையனை வீட்டில் பார்த்துட்டு இருப்பார் ஏன்னா ப்ரோக்ராம் போனால் அவன் சுற்றி எங்கன்னா காணாமல் போயிடுவானே என் பயம் அதனால் ஒரு ப்ரோக்ராம் அவர் ஷூட்டிங் இல்லைன்னா குழந்தைய பார்த்துக்குவார் நான் ப்ரோக்ராம் பண்ணிட்டு வருவேன் அது மாதிரி அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்றதில் எப்படி அவர் இல்லைன்னா ரெண்டு மூணு திட்டுவார் ரெண்டு வாட்டைன்னே திட்டி இருப்பார் இல்லை அதெல்லாம் இல்லை இன்ட்ரெஸ்ட் இருக்குது அவருக்கு என்னென்னா டிஸ்டர்ப் பண்ண மாட்டார் என்ன ப்ரோக்ராம் போறியா சார் அங்க என்ன ஃபோன் பண்ணுவேன் அது லைவ் புரோகிராம்னா அவர் பாப்பாரு டிவி போட்டாலும் பாப்பாரு அப்புறம் வந்து கேட்டா பாத்தேன் அப்படிம்பாரு as யூஷுவல் சார் ரொம்ப இன்ட்ரூட் அவர் வந்து கொஞ்சம் ரிசர்வ் டைப்னால ஓகே ன்னு பாத்தேன் அவர் வந்து எங்க சார் ஒரு ஷூட்டிங்லாம் போயிருக்கீங்க பையன் ஒன் இயர் பாய் வந்திருக்கான் மலை மேல அந்த ரோஜா பூ சின்ன ரோசா பூ

ஒரு வருஷத்தில் ஹிட்லர்ஸ் ரிலீஸ் ஆகி ஒரு வருஷத்தில் ஒரு எழுபது எண்பது கதைகள் கேட்டுட்டோம் அது என்ன ஒரு வேடிக்கை என்னான்னா ஒரு ஐம்பது பேருக்கு வந்து புடியூசர்ஸ் இல்லை அதான் உண்மை அவங்க கதை சொல்கிறாங்க அவன் என்ன நினைக்கிறாங்கன்னா விக்ரமனே படம் எடுப்பார் விக்ரமன் பையனை வச்சு விக்ரமன்ற கதை சொன்னால் அவர் பையன் வச்சு அவரே படம் எடுப்பான்னு நினைக்கிறாங்க அளவுக்கு தான் ரொம்ப வசதியெல்லாம் இல்லை இதுதான் ஃபேக்ட்டு சில நேரம் நம்மளுக்கு பொடியூசராக ரெக்கௌண்ட் பண்ணியிருக்கேன் நமக்கு பிடித்த கதைகள் அவங்களுக்கு பிடிக்காமல் இருக்குது அது மாதிரியும் சில இது இருக்குது போயிட்டுருக்கு நிச்சயமாக அவன் பண்ணுவான் எனக்கு அவன் நிச்சயம் மிகப்பெரிய ஒரு உயரத்தை அடைவான் அவன் நான் சாதிச்சது வந்து இவ்வளவுதான் ஒன்றுமே சாதிக்கலை இன்னும் சொல்ல போனான் ஆனால் அவன் வந்து மிகப்பெரிய சாதனை பண்ணுவான் அதுக்கான எல்லா திறமையும் அவன் பெரிய ஆளாக வருவான் ஏன்னா அவன் வந்து எக்ஸ்பிரஷன்ஸ் வந்து ஒரு வாட்டி சொன்ன உடனே டக் பண்ணி பிடிச்சிருவான் அவன் டான்ஸ் கூட ப்ராக்டிஸ் பண்ண சொன்னா வேண்டாமா அப்படிமா ஏன்னா ஒரு நிமிஷம் அந்த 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 பிளட் அப்படியே வந்துடுச்சு அப்படியே ஒரு பார்த்தானே அப்படி பண்ணிவிடுவான் டான்ஸ் ஏழு வருஷம் டான்ஸ் கற்றுக்கான் மாஸ்டர் கற்றுனா ஆனால் கூட டக்குன்னு பண்ணுறது கஷ்டம் டக்குன்னு பண்ணிவிடுவான் ஒரே ஆனால் கூட ஆக்ஷன் ஆனால் கூட ஃபைட் கூட டூப்பே வேணாம்னு சொல்லுவான் டூப்பே வேணாம் நானே பண்ணுறேன் டூப்பே எல்லாமே எல்லாம் பிளட்டு தான் அப்படி திரும்பி வந்திருக்காங்க நிறைய டான்ஸ் ஷோ பண்ணீங்க இப்போ ஒரு ஏழு வருஷமாக இருக்கீங்க எப்படி என்ன மாதிரி வேணும் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க இல்லை எனக்கு என்னன்னா கூட என்னென்னா என் பையனை ஒரு பெரிய ஹீரோவாக பார்த்துட்டு தான் நான் வந்து அது என் பையனுக்காக தான் நான் இருக்கேன் அவ்வளோதான் அது வந்து அது ஒன்று தான் என்னை டெய்லி வந்து உயிரோட இரு அடுத்த நாள் எழுந்திரிச்சு அனு சொல்கிறது என் பையனுக்காக தான் நான் இருக்கேன் என் பையன் தான் என் சாரை பார்த்துக்குவார் ஏன்னா சாருப்பாவை நான் பா சரியாக பார்த்துக்கறதில்ல கொஞ்ச நாளாக என்னை என்னை என்னையே நான் பார்த்துக்க முடியுறதில்ல எனக்கு எனக்கு இருக்கிற ப்ராப்ளம்ஸ் எனக்கு எல்லாம் ப்ராப்ளம்ஸ் இருக்குது இந்த செவன் இயர்ஸில் நான் அப்படியே உட்கார்ந்ததால் எல்லாம் ப்ராப்ளம்ஸு வந்துடுச்சு நிறைய ப்ராப்ளம்ஸ் சொல்லக்கூடாது அதுதான் என் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க டான்ஸர் எல்லோரும் எனக்கு சின்ன முட்டி வரைச்சாலே நான் மூணு நாள் எழுந்திருக்க மாட்டேன் நீ எப்படி ஒரு இவ்வளோ வழியில் எப்படி உட்காந்து கொஞ்சம் இருக்கையா ரொம்ப கிரேட்டான்னு சொல்லுவாங்க பட் வந்து நம்ம எதான ப்ராப்ளம் ஆனால் அதை அப்படியே பார்த்து நொடி அப்படின்னு டவுன் ஆகிடக்கூடாது டவுனாகிடக்கூடாது அந்த ப்ராப்ளம் ஓவர் கம் பண்ணி அது முடிஞ்சிச்சு நடந்துச்சு இதுக்கு என்ன பண்ண முடியும் இப்போ நான் டான்ஸ் பண்ணணுன்னு ஆசைப்பட்டால் கூட அட்லீஸ்ட் கொஞ்சம் நடந்து என் பையனுக்கு ஏதோ கொஞ்சம் எதனால் ஒரு சாப்பாடு கொஞ்சம் கொடுத்துக்கணும்

ஃபைனான்ஸ்ல எல்லாம் சாரு இருக்காங்க ஏதோ இருக்கட்டும்னாக்கா வித்துட்டு ஏதோ சின்ன சின்ன இடம் எல்லாம் வித்துட்டு ஏதோ பண்ணி எதனா ஃபாரின் கீர்னு போனோம்னா என் பையன் நான் போக முடியும் சாரு உங்களுக்கு தெரியும் என்ன சம்பாதிச்சிருக்காங்க சார் வந்து அவர் வாய் திறந்து சம்பளம் கொடுன்னு கேட்க மாட்டார் சரி கோரிக்கை கோரிக்கை இருக்காரு கோரிக்கை ஒண்ணும் அவங்க சொல்லிருக்காங்க மேல் ரொம்ப மத்திய மாநில அரசும் சரி மத்திய அரசும் சரி இது மாதிரியான ஒரு ஆர்ட்டுக்கு வந்து விருதுகள் கொடுக்கும்போது கொஞ்சம் அவங்க ஒரு யங் ஏஜில் இருக்கும்போது ஒரு அட்லீஸ்ட் ஒரு நாற்பது வயசு ஐம்பது வயசுக்குள்ளேயே அது கொடுங்க அப்போ அது மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும் அவங்க தள்ளாடும் வயசில் கொடுத்து அவங்க வீல் சேரில் போய் இந்த விருது வாங்கிறதுக்கு அது ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கும் அது நூறு சதவீதம் சந்தோஷத்தை கொடுக்குமான்னா இல்லை

அதே மாதிரி எல்லாரும் சினிமாவில் இருப்பாங்க கூச்சிப்பிடி கத்தனை தான் வந்திருக்காங்க அந்த காலத்தில் வானிசைலேருந்து எல்லாருமே சாவித்திரி அம்மா எல்லாரும் கத்தணு தான் வந்தாங்க ஃபவுண்டேஷன் தெரியுமா ஆர்ட் ஃபவுண்டேஷன் எங்கே இருக்கு தெரியுமா உங்களுக்கு அடையாளம் ஏழு நாடகம் வந்த மாதிரி அதுக்கு ஆப்போசிட்ல மிகப்பெரிய இடம் இருக்குது போதும் அது வந்து எம்ஜிஆர் அவர்கள் சீஃப் மினிஸ்டரா இருக்கும்போது அவர் கொடுத்துட்டார் அந்த இடத்த வந்து அந்த உங்களுடைய குரு வேம்பட்டி உங்களுக்கு இலவசமாக கொடுத்துருக்காரு ஆமாம் இலவசமாக தான் கொடுத்துருக்காங்க ஏன்னா அந்த ஆர்ட் ஃபார்ம் பார்த்து சாருக்கு ரொம்ப போச்சு எங்கள் டான்ஸ் ஆர்ட் ஃபார்ம் வந்து அப்படியே ஒரு வெங்கடாஜல் வெங்கடாஜல் பத்தின்னா வெங்கடாஜலபதி ஸ்வர்க்கத்துலேருந்து இறங்கி வந்துடுவாங்க கிருஷ்ணர்னா கிருஷ்ணரே இறங்கி வந்துடுவாங்க அது மாதிரி எந்த கேரக்டர்னா எங்கள் மாஸ்டர் வந்து அந்த மாதிரி ஒரு குறை ஈஸ் த நம்பர் ஒன் பெஸ்ட் தி பெஸ்ட் ஆக்சுவலாக அவருக்கு பாரத ரத்னா கொடுக்கணும் அது ஒன்று தான் என்னோட குறை நான் நான் பண்ணல அது எனக்கு உடன்பாடும் ஏன்னா இன்னைக்கு இருக்கிற அவனுடைய டேஸ்ட் என்னன்றது தெரியும் இன்னை வரைக்கும் நான் வந்து எல்லா படமும் சக்தி திருமணம் வரைக்கும் தேட்டர்ல தான் நான் பார்த்துட்டு இருக்கேன் ஸோ எனக்கு ஆடியன்ஸ் ஏதாவது ரசிப்பாங்க அதை ரசிக்க மாட்டாங்க நீங்கள் கமலா தேட்டரில் கேட்டிங்கன்னா ட்ராகன்லாம் ஃபஸ்ட்டு டே இப்போ ஈவினிங் நான் படம் பார்த்தேன் குடும்பஸ்தன் தேட்டரில் பார்க்குறேன் எல்லா படமும் நீங்க பார்க்காத ப பார்க்க தவறிய பல படங்கள் மறுமரணு படம் எத்தனை பேர் பார்த்துருப்பீங்க அந்த தேட்டரில் பல சில போய் நானே பையன் பார்த்தோம் இப்படி பல படங்கள் பண்ணோம் நீங்க பண்ணும் சூரியன் சுட்டுமே ஏன் பண்ணக்கூடாது பண்ணும் எனக்கு எனக்கு என் நான் ஏற்கனவே பல பேட்டிகளை சொல்லிட்டேன் எனக்கு என் படங்களை ரீமேட் பண்ணுறதுல உடன்பாடு இல்லை உங்கள் படம் இல்லை அட்லீஸ்ட் படம் பண்ணும் ரொம்ப நாள் ஆச்சு சார் படம் இல்லை படம் பண்ணுறதுக்கு கதை யோசிச்சுட்டு இருக்கேன் நான் அதெல்லாம் பையிட்ட அப்பப்போ டிஸ்கஸ் பண்ணிட்டு பண்ணிகிட்ருப்பேன் அவன் ரொம்ப அழகாக இருக்குப்பா ரொம்ப அழகாக இருக்குப்பா ஃபுல்லாக டெவலப் பண்ணி டெவலப் பண்ணிடுறான் கொஞ்சம் சில அழகா வரும் கொஞ்சம் ஸ்டக்காகி நிற்கும் அது எல்லா கிரியேட்டர்ஸும் உண்டான ப்ராப்ளம் தான் ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சுன்னா கன்ஃபார்மாக நான் படம் பண்ணுவாங்க ஏன்னா ரொம்ப வருஷம் எனக்கு படம் பண்ணுன்ற ஆசை இல்லை ஒரே ஒரு படம் கடைசி நம்ம சினிமா விட்டு ரிட்டையர் ஆகுறது ஒரு நல்ல படம் பண்ணிட்டு நம்ம பேர் அடுத்த ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு நாங்கள் வச்சுக்கிற மாதிரி ஒரு படைப்பை கொடுக்கணுன்ற மாதிரி என்னுடைய ஆர்வம் இருக்குது இது எல்லா கிரியேட்டர்ஸுக்கும் இருக்கும் இருக்குது நிச்சயமாக நல்ல படம் பண்ணுவேன் என்னுடைய முதல் படம் அப்போ அவங்களுக்குலாம் தெரிஞ்சுக்காதுல எல்லாருமே அது பிறந்திருக்க மாட்டேங்கன்னு நினைக்கிறேன் தான் மறுப்போம் வந்து அது மிகப்பெரிய ஒரு ட்ரெண்ட் செட்டராக இருந்தது இப்போ அதில் எனக்கு அப்படி ஒரு அந்த படத்தில் கிடச்ச ஒரு ஒரு பப்ளிசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோவுக்கு உண்டான ஒரு பப்ளிசிட்டி எனக்கு கிடச்சிருக்கு அந்த ஒரு படத்தில் ஒரு டைரக்டர் விக்ரமன்ற ஒருத்தருக்கு அந்த மாதிரி ஒரு நல்ல வித்தியாசமான எல்லாராலையும் பேசப்படுற கமர்ஷியலாகவும் ஹிட் ஆகக்கூடிய ஒரு படத்தை நிச்சயமாக நான் பண்ணுறேன் இல்லை நான் ஆகிட்டு இருக்கேன் நான் ஸ்கிரிப்ட் டெவலப் பண்ணிகிட்டே இருக்கேன் கம்ப்ளீட் ஆகிடுச்சுன்னா ஆரம்பிப்போம் அது என்னை வச்சு படம் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் தயாரிப்பாளர்கள் தயாராக இருக்காங்க ஏன்னா இன்றைக்கி உங்களுக்குலாம் தெரிஞ்சிடும் இன்றைக்கி இதெல்லாம் ரொம்ப சின்ன படங்கள் வந்து கிட்டத்தட்ட இப்போ எஸ்பெஷலி லாஸ்ட்டாக ஃபோர் மந்த்ஸ் வந்து ரொம்ப டேல ஒன்றுமே இல்லை ஆடியன்ஸ் வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஸ்க்ரீன்ஸ் கிடைக்கிறதே இல்லை ரெண்டாவது விஷயம் வந்து இங்கேலாம் வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் கொஞ்சம் மாதிரி ஒரு டபுள் டிஜிட் ட்ரிபிள் டிஜிட்டில் ஆடியன்ஸ் வந்தாங்க நூற்றி நாற்பது பேர் நூற்றி இருபது பேர் சொல்லலாம் சிங்கிள் டிஜிட்டில் ஆடியன்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க அது மிக அதிர்ச்சியான ஒரு தகவல் என்ன இந்த வருஷத்தில் வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு படத்துக்கு எனக்கு தெரிஞ்ச திருச்சி டிஸ்ட்ரிக்டில் ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு பி சென்டர் பெரிய சென்டர்னு வச்சுங்களேன் அது ஓப்பனி ஷோக்கு ஒம்போரு ஆடியன்ஸ் வந்திருக்காங்க அந்த தேட்டர் ஓனர் என்ட்ரு பேசி புலம்புறாரு சார் இப்படி இருந்தால் நாங்கள் என்ன எப்படி சார் நாங்கள் தொழில் பண்ண முடியும்ட்டு இந்த மாதிரிலாம் சினிமா ரொம்ப மாறி ஒரு கஷ்டத்தை நோக்கி போகுது ரசனை குறைபாடாக தான் இல்லை ரசிகர்கள் ரசிக்கிறாங்க என்னமோ தியேட்டருக்கு வர தயங்கிறாங்க ஓடிட்லையும் பார்க்கறாங்க இல்ல அது முதல படம் சொல்லிக்க வேண்டியது நம்ம ஓடிட்ல ஹீட்ரு அதுவும் இல்ல சார் புதுவாசனம் பார்த்தா நான் ஆக்சுவலா லவ் மேரேஜ் பண்ணியிருந்தேன் சார் அந்த படம் ஏன்னா இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் குடுக்குறாங்களே கேர்ள்ஸ் லேடிஸ்க்கு ஆனா அவர் அப்படிதான் அவங்க தங்கச்சியை அவ்வளோ